அவர்களோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அவர்களை ஒரு காலம் சேர்க்க முடியாதுன்னு சொன்ன பிறகு அவர்கள் வேறு என்ன நிலைப்பாட்டை எடுப்பார்கள்? ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார், AIADMK வை மீட்பேன்னு தொண்டு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒரு அமைப்பை OPS அமைச்சிருக்கிறார். அவர்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறார்? காய் வேட்டி கட்டிக்கிட்டு காசிக்கோ வேற எங்கேயோ கோயில் கோயிலா போகணும்னு நினைக்கிறாரா? உங்களுக்கு அவ்வளவு சுலபத்துல எதையும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பத்து மாதங்களுக்கு முன்பாக எடப்பாடி எங்கிருந்தார்? jayalalitha ஒரு ஊழல்வாதி என்று அண்ணாமலை சொல்கிறார். கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னேன், வாய் தவறி சொல்லிட்டேன், தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு அண்ணாமலை சொல்லல. மூணு நாள் கழிச்சு AIADMK வின் ஒரு கொந்தளிப்பு எழுந்த பிறகு அண்ணாமலை சொல்கிறார், என் கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன். அந்த கருத்தை சொன்ன பிறகு அடுத்த நாள் பத்திரிகை எடுத்து பாருங்க ராம்கி, ஜெயக்குமார் சொன்ன வார்த்தை கூட்டணி தொடர்கிறது. எங்க சார் போச்சு உங்களுடைய விசுவாசம்? எதுக்காக அந்த jayalalitha வை ஊழல்வாதி என்று சொன்ன bjb யோடு தோழமை தொடர்கிறதுன்னு ஏன் சொன்னீங்க? சரி, அதன் பிறகு அடுத்த ஒரு மாதத்துல நான்கு முன்னாள் அமைச்சர்களை, இரண்டு பேரை கொச்சியிலிருந்தும் இரண்டு பேரை பெங்களூரில் இருந்தும் டெல்லிக்கு ரகசியமாக அனுப்பினாரே, ஜே பி நட்டாவை சந்திக்க வைத்தார் எடப்பாடி. எதற்காக கூட்டணியை முறிச்சுக்கிறோம்னா, கூட்டணி தொடர வேண்டும் என்றால் அண்ணாமலையை கண்டித்து வையுங்கள், அடக்கி வையுங்கள்னு சொல்ல போனார். நான்கு நாள் காத்திருந்தார். bjb தலைமை அண்ணாமலையை கண்டிக்கல. அதன் பிறகு வேறு வழியே இல்லாமல் கூட்டணியை முறித்துக் கொண்டார்.